இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்குரிய வார்த்தையானது சங்கீதம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். இந்த நாளில் இந்த வேளையில் நான் கர்த்தரை இந்த வார்த்தையை கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வது ரொம்ப சந்தோஷம். காரணம், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கு. இந்த வசனத்தின்படியாய் நான் நம்ம பேசுவது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா கர்த்தர் கொடுத்த அந்த நாளுக்காக நான் எப்பொழுதுமே துதிக்கணும், ஸ்தோத்தரிக்கணும். அந்த நாள் வரைக்கும் கர்த்தர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். காரணம், இந்த நாளில் அடியனுடைய அவர் கொடுத்த இந்த பிறப்பின் நாளுக்காக நான் நன்றியோடு துதிக்கிறேன். என்னுடைய ஆயுசு நாட்களை அவர் பெருக பண்ணியிருக்கிறார். அதனால் இந்த வார்த்தை வசனங்களுக்காக நான் நன்றியோடு துதிக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் கர்த்தர் அற்புதமாய் நடத்தி ஆசீர்வதிக்கிறார். அதனால் அதை கர்த்தரை நினச்சி நம்ம எப்பொழுதுமே கர்த்தரை நம்ம என்ன பண்ணணும், எக்காலத்திலையும் நம்ம ஸ்தோத்தரிக்கணும். அவரை துதிக்கிற அந்த துதி தான் நம்முடைய வாயில எப்பொழுதுமே இருக்கும். அதனால தான் கர்த்தர் என்னை நடத்தி வந்த அந்த கிருபைகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். என்னுடைய வாயில எப்பொழுதுமே துதியோடு நான் இருக்கிறதுனால சந்தோஷம் அடைகிறேன். எனக்கு கர்த்தர் இந்த நாள் வரைக்கும் என்னை கண்ணிமை போல நடத்தி எனக்கு ஆயுசின் நாட்களை கூட்டி கொடுத்தபடியினால் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாள் எனக்கு கர்த்தர் கொடுத்த அந்த நாளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஏன்னா என்னை தாயின் வயிற்றிலிருந்து என்னை வேர்பிரித்து இந்த உலகத்தில் கொண்டு வந்த கர்த்தரை நான் ஸ்தோத்தரிப்பதும் நான் துதிப்பதுக்கும் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறேன். அதனால நம்ம கர்த்தரை நம்ம ஸ்தோத்தரிப்போம், கர்த்தரை நம்ம எப்பொழுதும் துதித்து கொண்டிருப்போம். அப்படியா இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொன்றும் நினைச்சு நினைச்சு நம்ம ஸ்தோத்திரத்தோடு நம்ம துதிக்கப்படும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நிறைய அற்புதங்களை இன்னும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தை வசனங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்தபடினால் கர்த்தரை அதுக்காக ஸ்தோத்தரிப்போம். அது மாத்திரமில்லை, இந்த Jesus blessing world அநேகருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அது மாத்திரமில்லை, நாங்கள் கேட்ட மாதிரி உங்களுடைய பெயர்களையும் உங்களுடைய ஊர்களையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணும்படி உங்களிடத்துல தயவாக கேட்டிருந்தேன். இதுவரைக்கும் ஒருவரும் நீங்கள் பதிவு இடவில்லை. இருந்தாலும் கர்த்தர் மீண்டுமாய் உங்களை ஆசீர்வதிப்பார் நான் விசுவாசிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில்.